உலகெங்கும் இருக்கும் Sivan Jothidam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம எல்லாரும் இந்த பதிவுல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்போதும் போல உங்களுக்கு இந்த பதிவுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்தை தான் நம்ம இப்ப பேச போறோம். இப்போ நம்ம ராகு கேது பெயர்ச்சியை பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கடந்த பதிவுல மே மாத பலன்கள்ல பதிவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரியான பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட் உங்களுக்கு குலுக்கல் முறையில இலவசமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பதிவுக்கு நீங்க எல்லாரும் கொடுத்த ஒரு பேர் ஆதரவுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல, அதாவது இந்த மாத கடைசி கடைசி வாரத்துல உங்களுக்கு அது குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு யாராவது ஒரு நபருக்கு உங்களுக்கு அந்த பிரேஸ்லெட் வந்து சேரும். இந்த பதிவுலையும் இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த பிரேஸ்லெட்ன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது, அந்த சர்ப்ரைஸ் கிஃப்டா கிடைக்க போகுது. அதனால உங்களுடைய பேரு, உங்களுடைய நேரம், உங்களுடைய நட்சத்திரம், பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், ராசி, இது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கும் போது அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு அந்த பணத்தினால கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அதுல ஒரு நிறைய மாற்றங்கள் வரும். இப்போ இந்த பதிவை நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க, ராகு கேது பெயர்ச்சி பாத்துட்டு இருக்கிறவங்களுக்கு 2 பேருக்கு, போன தடவை பதிவு பார்க்கும்போது ஒரு பேருக்கு தான், ஒருத்தருக்கு தான் நம்ம அந்த கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ உங்களுக்கு 2 பேருக்கு அந்த கிஃப்ட் வரப்போகுது. அதனால எல்லாருமே இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் 4ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி வர்றார். கேது பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி போறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் தொழில் ரீதியான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தொழில்ல இதுவரைக்கும் இருந்த தடைகள், கடன்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய உழைக்கிறாங்க, கண் முழிச்சு உழைக்கிறாங்க. 24 மணி நேரம் 7 நாட்களும் உழைக்கக்கூடிய தகுதியான நபர்கள் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் தான். ஆனாலும் அவர்களுக்கு உண்டான ஒரு வருமானம்ன்றது வரமாட்டேங்குது. நிறைய பேர் மீடியால இருந்து தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது கடந்த காலத்துல. அது எல்லாமே இப்ப விலகக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு ஏதோ ஒரு மீடியால ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும், அந்த அளவிற்கு ஏதோ ஒரு ரீதியாக உங்களுக்கு அவமானப்படக்கூடிய ஒரு நேரம்லாம் இருந்திருக்கு. இப்போ உங்களுடைய பலம், உங்களுடைய பலவீனம் என்னன்றது எல்லாருக்குமே தெரிய வரும். அதனால உங்களை குற்றம் சொல்றத குறைச்சு உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு அடுத்து ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால எதையும் ரொம்ப பெரிய அளவுக்கு பொருட்படுத்த மாட்டீங்க. ஒரு முரட்டு தைரியம் உங்ககிட்ட இருக்கும். பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஆண்களுக்கு நிகராக அந்த குடும்பத்தை அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் நம்ம விருச்சிக ராசி பெண்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு திறமையும் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கையையும் அமைத்து செல்பவர்கள் நம்ம ராசி என்பவர்கள். இவர்களுக்கு 4ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த ராகு பகவான் அம்மா ரீதியான உடல் தொந்தரவுகள், அம்மாக்கு ஏதாவது ஒரு ஆபரேஷன், மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சொந்தமாக வீடு கட்டுவதற்குண்டான ஒரு பாக்கியங்கள் இருக்கு. ஆனா அந்த சொந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த சொந்த வீட்டை அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது நீங்க ஒரு வேலை இடமாற்றமோ இல்ல ஏதாவது ஒரு தொலைதூரமாக செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா தாராளமாக சொந்த ஊர்ல வீடு கட்டுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலே அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாத ஒரு நபராக தான் இருப்பீங்க. ஆனா அதுக்கு அந்த சுகத்திற்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த முழு பலமும் உங்ககிட்ட வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வண்டி வாகனம்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா அந்த வாகனத்தை யூஸ் பண்ணும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையில்லாத ஒரு இடங்களுக்கு அதிக தூரமா பயணிக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா நைட் டிராவல் பண்றது, இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. குடும்பத்தோட சில உறவுகளோடு சேர்ந்து சில சுற்றுலா செல்றது, இதெல்லாத்தையுமே இந்த விருச்சிக ராசி என்பர்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு அந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த சுகத்துல எப்போதுமே ஒரு கெடுபலன்கள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு. மருத்துவ செலவுகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்குமா? ஏற்கனவே நிறைய மருத்துவ செலவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம், இப்போ எங்களுக்கு நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அதுல இருந்து ஒரு நிவாரணம்ன்றது கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது பகவான், அந்த 10ஆம் இடம்ன்றது அந்த ஒரு கர்மஸ்தானம். அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க செய்த பாவத்திற்கு பிரீத்தியாக ஒரு நிவர்த்தியாக உங்களுக்கு அந்த ஆன்மீக பரிகாரங்களை செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கேது பகவான் செயல்பட போறார். அதனால அந்த மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பான நிவர்த்தி இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் குழந்தைகளினுடைய வளர்ச்சியில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம். அவங்க இதுதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியாக நிறைய திட்டமிடுதல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா வழி நடத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதுதான் இருக்குன்னா அதுல எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் அதை ஸ்ட்ராங்கா எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் ஆளுமையும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த ராசி பெண்கள் நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த குடும்பத்துல ஆண்களுக்கு நிகராக உழைப்பவர்கள் நம்ம இந்த விருச்சிக ராசி பெண்கள் தான். ஆண்கள் என்னென்னலாம் தைரியமா ஒரு கட்டுக்கோப்போடு செய்யறாங்களோ அது எல்லாமே இந்த பெண்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையுமே முழுமையாக நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் தான். உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்க ஒரு தொழில் செஞ்சு அதுல ஒரு முயற்சிகள் செஞ்சு கடின உழைப்பு பாத்தீங்கன்னா இவங்கள மாதிரி யாருமே உழைக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு கடினமான ஒரு உழைப்பை கொடுக்கறதுக்கு தயாராக ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த 1.5 வருட காலகட்டங்கள். இதுல சுயமாக நீங்க நிறைய ஒரு டியூஷன் சென்டர், யார் யாரெல்லாம் நிறைய விருச்சிக ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா கல்வித்துறையில இருப்பீங்க, நிறைய நாலேஜை வந்து வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியாக டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா அழகு கலை சம்பந்தப்பட்ட சென்டர்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறது. அடுத்து உங்களுடைய நாலேஜ், சில நாலேஜ் வந்து கன்சல்டன்சி பிசினஸா ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறீங்க விருச்சிக ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து கொண்டு தன்னுடைய தாய் மண்ணை கவனிக்கக்கூடிய ஒரு தருணம். வெளிநாட்டுல இருந்து சொந்தமான ஊருக்கு வந்து அந்த சொந்த ஊருக்கு உண்டான தேவைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். குலதெய்வ கோயிலுக்கு அதிகப்படியாக உங்களால முயன்ற ஒரு உதவிகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. 10ஆம் இடத்துல கேது, அந்த குலதெய்வத்திற்கு உண்டான எல்லா ஒரு உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் செய்ய போறாங்க. அதனால உங்களுடைய பணம் காசு செலவாகுது அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு பொருட்டே இருக்காது. பணம் போனா திரும்ப நான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம் இருக்கும். ஆனால் என்னுடைய தாய் மண்ணை காப்பாற்றணும்ன்ற ஒரு வெறி இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அந்த தாய் மண்ணிற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அதிகமாக தோன்றக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது. இது எல்லாமே நல்ல ஒரு கரெக்டான ஒரு நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு மற்றவர்களின் துணை கொண்டு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. திருமண தடைகள் இந்த காலகட்டத்துல எதுவுமே கிடையாது. திருமண தடைகள்லாம் யாருக்குமே விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடையாது. தாராளமாக திருமணங்கள் எண்ணிய நேரத்துல, எண்ணிய ஒரு இடத்துல, எண்ணிய நபர்களை நீங்க செய்து திருமணம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். காதல் திருமணங்கள் ரொம்ப அதிக அளவுல ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு தருணம். காதல் திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மனம் மகிழ்ச்சியோட, அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப மகாராஜா வீட்டு கல்யாணம் எப்படி நடக்குமோ அத மாதிரி அந்த காதல் திருமணங்கள் ரொம்ப அழகா நடக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த ஆடம்பர கல்யாணத்தை விரும்பாம ரொம்ப எளிமையா நடத்துறதுக்கும் வசதி வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியாகலாம் எளிமையா கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நபர்களும் இந்த காலகட்டம் முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.